தினமும் சீரக தண்ணீர் குடித்தால் இவ்வளவு நன்மைகளா? வாங்க என்னன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். சீரகத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்துள்ளதால் உடல் எடை குறைப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. உடல் வளர்ச்சிதை மாற்றத்தை துரிதப்படுத்தி கொழுப்பை கரைக்கிறது. உடலில் உள்ள நச்சுக்களை நீக்கி சுத்தப்படுத்துவதுடன் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. புற்றுநோய் தாக்கத்தை குறைக்கிறது. சீரக தண்ணீரை தொடர்ந்து குடிப்பது ஆரோக்கியமான செரிமான அமைப்பிற்கு வழிவகுக்கிறது. அஜீரணம், வயிற்றுப்போக்கு, குமட்டல் போன்ற செரிமான பிரச்சனைகளை தடுக்கிறது. இன்சுலின் உற்பத்தியை அதிகரிப்பதால் இரத்தத்தின் சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டிற்குள் வைக்க உதவுகிறது. கருஞ்சீரக விதைகள் இரைப்பையை பாதுகாப்பதுடன் அமிலத்தன்மை மற்றும் அதன் அறிகுறிகளான நெஞ்செரிச்சல், வலி, குமட்டல், வீக்கம், மலச்சிக்கல் போன்றவற்றை குறைக்கின்றன. இதில் இரும்பு சத்து நிறைந்திருப்பதால் இரத்தத்தில் ஹீமோகுளோபினை அதிகரித்து இரத்த சோகை பாதிப்பை குறைக்கின்றன. ஆக்சிஜன் அளவை அதிகரிப்பதுடன் இரத்த அழுத்தம் தொடர்பான பிரச்சனைகளில் இருந்து இதயத்தை காக்கிறது. இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நச்சுக்களை வெளியேற்றுவதால் ஆரோக்கியமான பளபளப்பான சருமங்களுக்கு வழிவகுக்கிறது. முகப்பரு, சரும தொற்றை தவிர்க்க உதவுகிறது. சீரக தண்ணீரை அதிகமாக சேர்க்கும்போது நெஞ்செரிச்சல் போன்ற பல பாதிப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புள்ளதால் சீரக தண்ணீரை அளவுடன் உட்கொள்வது நல்லது. சீரக தண்ணீரை உங்களது உடல்நிலைக்கேற்ப எவ்வளவு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று உங்களது டாக்டரிடம் கலந்து ஆலோசித்த பின் எவ்வளவு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.